வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழ்நாட்டில் டூரிஸ்ட் பிளேசஸ் அப்படின்னா ஏகப்பட்ட பிளேஸ் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ஃபேமஸான விஷயம் என்ன அப்படின்னா கோயில் தான். நீங்கள் எந்த ஊருக்கு போங்க, கண்டிப்பாக அந்த ஊரில் ஒரு பழமையான கோயில் கண்டிப்பாக இருக்கும். டெம்பிள் சிட்டின்னு வந்து நம்ம மதுரை, கும்பகோணம், தஞ்சாவூர், Trichy இது எல்லாத்தையுமே சொல்லுவோம். ஆனால் ரீசெண்டாக டெம்பிள் சிட்டின்னு பேர் வான Trichy யில் உள்ள ஃபேமஸான, அதுவும் இல்லாமல் ரொம்பவே சக்தி வாய்ந்த samayapuram mariamman kovil பற்றி தான் நம்ம டெம்பிள் விளாக்ல நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாட்டுக்கே சென்டர் பாயிண்ட் அப்படின்னா அது Trichy தான். எல்லா ஊர்லேயுமே டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. எல்லா ஊருக்கும் போகிறவங்க Trichy க்கு போகாமல் இருப்பாங்களா? அப்படி Trichy க்கு வரவங்க கிட்ட நீங்களே கேளுங்களேன், Trichy யில் நீங்கள் எந்த இடத்துக்கு நீங்கள் போகணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னு. அவங்க சொல்கிறது எல்லாமே ஸ்ரீரங்கம் போகணும், இல்லை மலைக்கோட்டை போகணும், அடுத்ததாக samayapuram mariamman kovil தான் சொல்லுவாங்க. இந்த கோயில்களெல்லாம் சுற்றி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அடுத்ததாக இந்த dam, Mukkombur dam, Kallanai dam இதெல்லாம் போகணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம Trichy யில் ஏகப்பட்ட அம்மன் கோயில் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம samayapuram mariamman கோயில், அப்புறம் உறையூர் வெக்காளியம்மன் கோயில், அப்புறம் உக்கிரகாளியம்மன் கோயில், இப்படி ஏகப்பட்ட கோயில் இருக்குது. ஆனால் வரவங்க ஆசைப்படுறது samayapuram mariamman கோயில் போகணும் தான். நம்ம தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது பணக்கார கோயில் அப்படின்னா அது samayapuram mariamman கோயில் தானா. முதல் கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி முருகன் கோயில், அதுக்கு அடுத்தது samayapuram mariamman கோயில் தான். இந்த samayapuram mariamman கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம Trichy அவுட்டரில், அதாவது Trichy யிலேருந்து சென்னை போகிற பைபாஸில் தான் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் சென்னை, விழுப்புரம், பெரம்பலூர் இந்த லைனில் டுவர்ட்ஸ் Trichy வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பைபாஸ்லேயே நீங்கள் இறங்கிக்கலாம். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் கோயிலுக்கு. அப்படி இல்லை நீங்கள் Trichy ரீச் பண்ணிட்டீங்க, இந்த பக்கம் கோயம்புத்தூர்லேருந்து வரேன் இல்லை மதுரையிலேருந்து வரேன் அப்படின்னா உங்களுக்கு Trichy பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் சென்னை போகிற பஸ்லையும் நீங்கள் வந்து இறங்கிக்கலாம், அதாவது விழுப்புரம் போகிற பஸ் அதில் இறங்கிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்க அப்படின்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது கோயில் வரதுக்கு. சரி நண்பர்களே, நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ வண்டியை பார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் கார், வேன், பஸ்ஸில் எதில் வந்தாலுமே வந்து உங்களுக்கு பெரிய பார்க்கிங் இருக்குது. அதனால் வந்து பார்க்கிங் பற்றினா கவலை உங்களுக்கு வேணாம். உள்ள என்ட்ரி டிக்கெட் மட்டும் ஐம்பது ரூபா வாங்குவாங்க காருக்கு. Trichy யில் சுற்றி பார்க்க வந்துட்டு ஒன் ஆஃப் the tourist பிளேஸாக இந்த கோயிலுக்கு வரவங்களை விட இந்த கோயிலை தன்னோட வேண்டுதலை நிறைவேற்ற வரவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதில் ஒன்று தான் முடி காணிக்கை பண்ணுறது, அதாவது மொட்டடிக்கிறது. இந்த மண்டபம் தான் முடி காணிக்கை மண்டபம். நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் மொட்டை அடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு எக்ஸிட் தான். அந்த எக்ஸிட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு குளிக்கிற இடம் வந்துடும்.
இந்த முடி காணிக்கை கொடுத்து நீங்கள் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க கோயிலுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ் எதுன்னு சொல்லிட்டு. அங்கே வந்தீங்க அப்படின்னா வெளியவே வந்து உங்களுக்கு அர்ச்சனை தட்டு எல்லாமே கிடைக்கும். ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். ஒன்று வந்து ஃப்ரீ என்ட்ரன்ஸு, இன்னொன்று வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து போகிற என்ட்ரன்ஸு. உங்களுக்கு கோயில் உள்ள க்ரௌடு பார்த்துக்கோங்க. க்ரௌடு எந்த அளவுக்கு இருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக போகிறதுனா ஃப்ரீயாக போய்க்கலாம், இல்லை நூறுரூவா டிக்கெட் எடுத்து போகிறதுனால நீங்கள் போய்க்கலாம். இது எல்லாமே இப்போ புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா முன்னாடிலாம் நீங்கள் என்ட்ரானீங்க அப்படின்னா ஈஸியாக சாமி பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். ஆனால் இப்போ ஒரு ஃபுல்லாக சுற்று சுற்றுன்னு சுற்றி தான் கோயிலுக்குள்ளேயே உள்ள லைன் போகுது. மற்ற கோயிலை போல் இந்த கோயிலில் நட சாத்துறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மதியானம் பன்னெண்டு டு நாலு நட சாத்திருக்கும். இந்த கோயில் அப்படி எதுவுமே கிடையாது. மார்னிங் அஞ்சு மணிக்கு கோயில் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா ஈவினிங், அதாவது நைட் அந்த எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் ஓப்பனில் தான் இருக்கும். அம்மனுக்கு ரொம்பவே உகந்த நாள்னு சொல்கிற செவ்வாய் வெளியில் எப்போவுமே இங்கே ரொம்ப கும்பலாக தான் இருக்கும். அது இல்லாமல் சனி ஞாயிறு, ஏன்னா வீக்கெண்டில் தான் வந்து நிறைய பேருக்கு லீவ் இருக்கும். அந்த டைமில் வந்து இங்கே வருவாங்க. அந்த டைம்லையும் ரொம்பவே கும்பல் அதிகமாக இருக்கும். பசங்களுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக வேண்டியிருந்து செவ்வாய்க்கிழமை தான் வந்து இந்த கோயிலுக்கு போயிருந்தோம். செவ்வாய்க்கிழமை ரொம்ப கும்பலாக இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் நீ காட்டுற வீடியோவில் யாருமே இல்லையே அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கோயிலில் செவ்வாய் வெள்ளி இந்த நான் சொல்கிற எல்லா டைம்லேயும் வந்து மார்னிங் டைமில் தான் கும்பல் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக சாமி கும்பிடணும் அப்படின்னா மதியான டைமில் போங்க. ஏன்னா நட சாத்த போகிறது கிடையாது. நீங்கள் மூணு மணி நாலு மணிக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக க்ரௌட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் உள்ளே என்ட்ரானதுலேருந்து கரெக்டாக சாமி கிட்ட தான் போய் நின்னோம். இடையில கும்பலே கிடையாது. இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு மன்னர்களால் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குது. ஆரம்ப காலத்தில் இந்த கோயிலோட சிலை வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் தான் இருந்திருக்குது. அப்போ அந்த சாமிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து இந்த சிலையை வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. அப்புறமேட்டு பொதுமக்கள் வந்து கண்ணபுரம்ல உள்ள ஒரு இடத்துல இந்த சிலையை வச்சு வழிபட்டு வந்திருக்காங்க. விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி அம்மன் கிட்ட வழிபட்டிருக்காங்க. இது மாதிரி வந்து நாங்க போர்ல வெற்றி பெற்றால் கோயில் வந்து கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த போர்லயும் அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்த கோயில் கட்டியிருக்காங்க. ஆனா இவங்க கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து பல நூறு வருஷமா இந்த தெய்வம் இருந்ததாகவும் மக்கள் வந்து வழிபட்டதாகவும் வந்து இங்க உள்ளவங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த அம்மனுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. கருவறையில உள்ள அம்மன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் களிமண் மற்றும் மணலை செஞ்சதுதான். அதனால இங்க வந்து அபிஷேகங்கள் வந்து மேக்சிமம் அம்மன் சிலைக்கு பண்ண மாட்டாங்க. இந்த கோயிலோட தல விருட்சம் அப்படின்னா வேப்ப மரம். அம்மை நோய் வந்தவங்க இந்த கோயில்ல தங்கி உடல்நிலை சரியானதுக்கு அப்புறம் தான் வந்து வீட்டுக்கு போவாங்க. அம்மன் சிலைக்கு முன்னாடி சின்னதா ஒரு சிலை இருக்குது. அந்த சிலைக்கு தான் எல்லா அபிஷேகமும் பண்ணுவாங்க. அந்த அபிஷேக நீரை தான் வந்து அம்மை நோய் வந்தவங்க மேல தெளிச்சு விடுவாங்க. அதனால சீக்கிரமா அவங்களுக்கு குணமாகும் சொல்லி இங்க உள்ளவங்க வந்து நம்புறாங்க. கோவிலுக்குள்ள நீங்க என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே வந்து அங்க நிறைய பேர் வந்து அந்த உருவ சிலைகள்லாம் விற்பாங்க. நீங்க வந்து எதை வந்து பேஸ் பண்ணி வேண்டியிருக்கீங்களோ அந்த உருவ சிலையை வந்து இவங்க காணிக்கையா வாங்கி உண்டியல்ல போடுவாங்க.
இந்த கோயிலுக்கு அவ்வளோ பேர் வராங்கன்னா சும்மா சாதாரணலாம் கிடையாதுங்க. ஏன்னா கேட்டதை கொடுக்கும் samayapuram mariamman kovil. உங்கள் மனசார நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா மித்த இதுக்கெல்லாம் வந்து ப்ரொமோஷன் பண்ணலாம், கோயிலுக்கு ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையிலே நடந்துச்சு. பசங்க எல்லாருக்குமே ரோல் மாடல் அப்படின்னா அவங்கவுங்க அப்பா தான். இதை நம்ம எப்போ ஐடென்டிஃபை பண்ணுவோம்? நாம ஒரு அப்பாவாக ஆகும்போது தான். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லியிருப்போம், டேய் என்னடா சும்மா சும்மா திட்டுறாரு, எப்போ பார்த்தாலும் அடிக்கிறாரு. ஏன்னா நம்ம அம்மா கிட்ட காட்டுற பாசத்தில் கொஞ்சம் கூட வந்து அப்பா கிட்ட காட்ட மாட்டோம். ஏன்னா ஆனால் அப்பா திட்டுறாரு, அப்பா அடிக்கிறாரு, அந்த கோவம் தான். அப்படியே கால் பண்ணி பேசினா கூட என்னன்னா என்ன, ஒரு ஒரு நிமிஷம் பேசுவோமா மேக்ஸிமம், அவ்வளோதான். நான் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கால் வருது, இது மாதிரி அப்பா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த டைமில் வந்து எனக்கு ஒன்றுமே ஓடலை, என்னடா இது மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் வேகமாக கிளம்பி வந்துட்டேன். ஆனால் நான் வரதுக்குள்ளே வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அது மாதிரி நான் வந்து ரீச் பண்ணும்போது டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, அப்பா இன்னும் பத்து நிமிஷம் தான் உயிரோடு இருப்பாங்க அது மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு அந்த ஒரு செகண்ட் வந்து எனக்கு அந்த என் உலகமே வந்து ஃபுல்லாக இருண்டு போன மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அது வரைக்கும் வந்து நம்ம பேச மாட்டோம், கொல்ல மாட்டோம், அதெல்லாம் கிடையாது. ஆனால் அப்பா வந்து நம்ம லைஃப்பில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. நானும் ஐசியூக்கு வெளியே இருந்து அப்பாவை பார்த்து அழுதுகிட்டே இருக்கேன், அட்லீஸ்ட் ஒரு டைமாவது நம்ம அப்பா கிட்ட பேச முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் samayapuram மாரியம்மன் மட்டும் நான் வேண்டினேன். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, இது வந்து என் வாழ்க்கையில் நடந்தது. அது மாதிரி கடவுளே, நான் ஒரு டைமாவது எங்கள் அப்பா கிட்ட நான் பேசணும், நான் கொஞ்ச நேரமாவது எங்கள் அப்பா கூட நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டாக்டர் எதுவுமே கூப்பிடவும் இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாக ஓடிடுச்சு. ஏன்னா நான் நான் சொல்கிறது வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடக்குது இது. டாக்டர் வந்து சொன்ன டைமும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் டாக்டர் வந்து அதை பற்றி எதுவுமே பேசவும் இல்லை. நாங்கள் எல்லாம் வெளியே உட்காந்து இருக்கோம். எனக்கு மைண்ட்ஸில் ஃபுல்லாக வந்து இது மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா மார்னிங் வந்து டாக்டர் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இது மாதிரி வந்து உங்கள் அப்பா வந்து உங்கள்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்கிறாரு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன். போன போனோடனே அப்பா என்னை பார்த்து எப்படா வந்த, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டார். அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு அது. அந்த வார்த்தை கேட்கறதுக்காக தான் நான் வந்து நைட்லாம் ஃபுல்லாக அழுதுகிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் அப்பா ரெக்கவர் ஆகி வந்தார். அப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கூட இருந்தார். அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அந்த ஒரு நாள், அந்த ஒரு செகண்ட் நான் வேணுனது எனக்கு நடந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன். இது மாதிரி எவ்வளோ வேண்டுதல்கள் எத்தனையோ பேருக்கு நடந்திருக்குது. அதனால தான் வந்து மாரியம்மன் கோயில் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சாமியே கிடையாது, சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. சாமி இல்லைன்னு நினச்சா இல்லை, இருக்குன்னு நினச்சா இருக்குது, இருக்குன்னு நான் நம்புகிறேன், அவ்வளோதான். சரி நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலையும் இது மாதிரி அதிசயம் ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.